பலாப்பழம் வச்சு நிறைய ரெசிபி சாப்பிட்ருப்போம். ஆனால் பலாக்கொட்டையை வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொட்டைகளை அப்படியே கொஞ்சம் அப்படியே ஓப்பனில் விட்டுட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளில் காஞ்சி இந்த மாதிரி ஆயிரும். பூண்டு உரிக்கிற மாதிரி மேல் தோலை உரிச்சிட்டு கொட்டைகள் எடுத்துக்கோங்க. கொட்டைகள் கொஞ்சம் சுருங்கி தான் இருக்கும். தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா நல்லா புசுன்னு வந்துடும். இப்போ கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு சோம்பு தாளிச்சிட்டு கூடவே கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பலாக்கொட்டையை நனைய வச்சிடலாம். நனைய வச்சிட்டோம்னா சூப்பராக அது புசு புசுன்னு வந்துடும். இப்போ இது கூடவே வெட்டி வச்சு 4 தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த தக்காளி பழம் சுருண்டு வர்றதுக்காக உப்பை இப்போவே சேர்த்துக்கலாம். இது காய்கறி வேகிறதுக்காகவும் தான், அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த பலாக்கொட்டையை எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நான் வந்து முருங்கைக்காய் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குன்றனால முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். கூட மாங்காய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்படியே தண்ணி விட்டு வேக வைக்க போகிறோம். ஏன் இப்படியே தண்ணி விட்டு வேக வைக்கிறோம் அப்படின்னா, பொடி போட்டோன்னா அந்த பலாக்கொட்டையெல்லாம் சரியாக வேகாது. ஸோ அதனால் இந்த உப்புலேயே வேகட்டும்ன்றதுக்காக இப்போவே தண்ணி விட்டு மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா இந்த தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடி போட்டால் போதும். இப்போ மூடி போட்டுடலாம். அதான் இது ஒரு 10 நிமிஷம் ஒரு சிம்மில் வச்சு விட்டோம்னா நல்லா ஸ்லோவாக வந்து நல்லா இருக்கும் டெக்ஸ்சர். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தான் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட புளி சேர்க்க போகிறோம். இது ஒரு காரக்குழம்பு மாதிரி தான். பொதுவாகவே பலாக்கொட்டையை வந்துட்டு நம்ம சாம்பாரில் வந்து அப்படியே போட்டு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதை நிதானமாக ஊற்றி மூடி போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வெந்து வரட்டும். நல்லா கமகமான்னு இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் சில் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம், இல்லை வேணான்னா அப்படியே லைட்டாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டு இறக்கி வச்சிட்டோம்னா அருமையான பலாக்கொட்டை குழம்பு தயாராகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக பலாக்கொட்டையை வீணாக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.